ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வில்லேஜ் ஸ்டைலில் பாரம்பரிய பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துருக்கேன். முதல் முறையாக செய்கிறவங்க கூட ஈஸியாக இந்த பொங்கல் டேஸ்ட்டாக செய்யலாம். வாங்க அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
சர்க்கரை பொங்கல் செய்யறதுக்கு
கப்பால் அளந்தாலும் கிளாஸால் அளந்தாலும் ஒரே பாத்திரத்தை பயன்படுத்துங்க.
இந்த கிளாஸில் அரை கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அது குக்கரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கிளாஸால் ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்திருக்கேன், அதையும் இது உள்ளவே சேர்த்துக்கலாம்.
அதே பாரம்பரியமாக தைப்பொங்கல் செய்கிறது பாசிப்பருப்பெல்லாம் வறுத்து சேர்க்க மாட்டாங்க, வறுக்காமல் நேச்சுரலாக தான் சேர்த்து செய்வாங்க. அடுத்ததாக இந்த அரிசியில் தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. அரை கிளாஸ் பாசிப்பருப்பும் ஒரு கிளாஸ் அரிசிக்கு
மூணு கிளாஸ் தண்ணியும் ஒரு கிளாஸ் பாலும் சேர்த்துக்கினா கரெக்டாக இருக்கும். பால் சேர்த்துட்டு குக்கர் மூடி
மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் விட்டு எடுத்திங்கன்னா
சர்க்கரை பொங்கலுக்கு அரிசி நல்லா குழைவாக வெந்திருக்கும்.
குக்கர் விசில் வரத்துக்குள்ள ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு அரிசி பருப்பு அளந்த கிளாஸால்
ஸ்டவ் ஒரு கிளாஸ் பச்சரிசி, அரை கிளாஸ் பாசிப்பருப்புக்கு
ஒன்றே முக்கால் கிளாஸ் வெல்லம் கரெக்டாக இருக்கும்.
இருக்கும்.
இந்த மாதிரி வெல்லம் சேர்த்திங்கன்னா இனிப்பு மீடியமாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னா ரெண்டு கிளாஸ் சேர்த்துக்கோங்க.
வெள்ளை
வெல்லத்தில் தூசு மண்ணெல்லாம் இருக்கும். அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சா போதும். பாருங்கள், இந்த மாதிரி வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம்.
நாலு விசில் ஆனதும் குக்கர் கம்ப்ளீட்டாக ஆறட்டுன்னு விசில் எடுத்துட்டு குக்கர் திறந்து பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்பும்
பூ போல் நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
இதை அப்படியே கரண்டியால் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இது போல் கலந்து ஆனதும் காய்ச்சி வச்ச வெள்ளை தண்ணி இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் மண் தூசு இருக்கும், அதுக்காக இது போல் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வெள்ளை தண்ணி சேர்த்ததும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து கொடுங்க. இது போல் கலந்து ஆனதும்
பொங்கல் இன்னமும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இந்த டைமில் நல்லா சுண்ட காய்ச்சின பால் முக்கால் கிளாஸ் பால் சேர்த்துக்கோங்க. இது போல் கட்டியாக காய்ச்சின பால் சேர்த்து கலந்து கொடுத்து ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து கொடுங்க. இது போல் கலந்து ஆனதும் ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு அரை குழிக்கரண்டி நெய் சேர்த்து நெய் மெல்ட் ஆனதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் திராட்சை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து கொடுத்து கூடவே அஞ்சு லவங்கம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை கைப்பிடி அளவு முந்திரி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை சேர்த்து இது போல் செவந்து வந்ததும் பொங்கலில் சேர்த்துடலாம்.
கூடவே ஆறு ஏலக்காய் எடுத்து தோலோட தட்டி வச்சுருக்கேன். இது போல் ஒன்று ரெண்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. இது போல் சர்க்கரை பொங்கல் செஞ்சிங்கன்னா ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் கோவிலில் கொடுக்கறது போலவே இருக்கும். இந்த வருஷம் பாரம்பரிய பொங்கல் பானையில் பொங்கல் எப்படி செய்வாங்களோ அதே போல் குக்கரில் பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன்.
மண்
இந்த பொங்கல் புதுசாக செய்கிறவங்களும் ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யலாம். இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்துக்கலாம். இது போல் நெய் சேர்த்து கலந்து செய்யும்போது வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கமகமான நெய் வாசனையோட இனிப்பு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
இன்
இதே போல் நீங்களும் ஸ்வீட் பொங்கல் செய்யுங்க.
இந்த
வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.